ஏ எளிய தமிழ் மக்களையா கொஞ்சம் கர க கரகரப்பு குறைஞ்சிருக்கும் என்ன கொஞ்சம் வாடகைக்கு விட்டேன் வரும் பின்னாடி பிகாஸ் மை ஹெல்த் இஸ் சில மேடைகளில் ஏறி பேசும்போது சம்பிரமாக பேசிய ஏன்னா ஒரு மேடை நிறைய யோசித்து என்ன பேசலாம்னு இந்த மேடை அப்படி இல்லை இது எனக்கு ஒரு சினிமா எல்லாமே எனக்கு ரொம்ப வேண்டி என் கண் வயசில் கம்மி அதனால் அவங்கன்ட்டேன் ஐ லவ் ஆல் திஸ் ஆல் டிவி வாக்கி இவ்வளோ பேர் பெரிய டைரக்டர் மேடையில் உட்காந்துருக்காங்க சங்கர் உனக்காவண்டியும் ஜீவிக்காவண்டியும் வந்த கூட்டம் இல்லை எவ்வளவு ஜெனியூனாக இருந்திருந்தால் இத்தனை பேர் இந்த மேடையில் வந்து உட்காந்து சாதாரண ஆட்களா உட்காந்துருக்கு உப்புறம் ஜாம்பவான் பெரிய பெரிய ஆட்கள் இவனும் ஜாம்பவாங்க நிறையா தடவை சண்டை போட்டுருக்கேன் நினைக்கும் போது நினச்சது பிடிவாகும் பாரராஜா அப்படி ஆகிறதெல்லாம் கிடையாது இங்கே மேடையில் பேசிக்கோம் பாரராஜா அங்கே விடவே மாட்டான் ஏண்டா மீது வந்தவும் போடணும் ஒரு தான் சொல்லி கொடுப்போம் நம்ம எத்தனை பேர் சொல்லிக் கொடுத்துட்டு வந்தோம் அறுபது வருஷமாக நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன் இப்போ சொல்லுவான் ஐயோ நான் செஞ்சு காட்டுவேன் சலையை சொல்லி விட்டு மறுபடியும் என்ன ஏன் சொல்கிறான் நமக்கு கஷ்டம் மறுபடியும் இல்லை நீங்கள் ரொம்ப குலாப்ஸ் ஆகி படுத்துருக்கீங்க கொள்ளாச்சு எண்டாக கொள்ளாச்சு அவன் அதுக்கு மேலே எதிர்பார்க்குறான் என்னதோ பிடிவாரும் ஆனால் பிடிவாங்க படத்தில் தெரியும் பிரேமில் தெரியும் அவன் ஏழு படத்துக்கு கேவல ஒரு பிடிச்சிட்டு தான் அங்கே ஆகிருக்கான் பட் அவனுடைய பிடிவாகும் ஜெயிக்கும் வெரி லவபுள் சொல்லுங்க ரொம்ப நம்பி போய் அவன் கை கட்டுறதை ரொம்பவே கூடாது இந்த எப்படின்னா பொய் என்ன கையெல்லாம் கட்டிட்டா இருந்தே விட மாட்டான் கடைசி வரைக்கும் டப்பிங்கில் போட்டா இருப்பான் ஏண்டா நடிக்க வந்தோம் ஏன்னா நம்ம வேறு பெரிய ஜாமு நினச்சிட்ருக்கோம் அங்கே தான் தெரியும் பாரதராஜா இன்னும் ஒன்று கொஞ்சம் இல்லை கொஞ்சம் கற்றுக்கு சங்கர் தான் அந்த படத்துடைய நாயகன் ஜி சாரி ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேமுக்கும் அழுத்தம் யோசிக்கும் அதனால் லவபிள் பாய் சினிமா சினிமாவில் ஒரு பெரிய டேரக்டர் நான் நீங்கள் படம் பார்த்து என்ன தெரியும் இங்கேருந்து அங்கே பார்ப்போம் என்ன பார்க்கலாம் அந்த வெள்ளை ஒரு செத்த கிடைக்கிது என்னாடி எவன்டா வண்டா சினிமாவில் இதெல்லாம் பார்ப்பான் நோனால் போய் அங்கே வந்து அந்த போய் அந்த வெயில் மேலே இருக்கிறத தூக்கி கீழே முன்னாடி படம் போயிடுவோம் நானும் பார்ப்பேன் நம்மள்தான் படம் இருப்போம் அங்கே என்ன இருக்குது அம்மா என்னமோ இருக்குது கிரேட் டேரக்டர் வந்துட்டு இருக்கான் இண்டஸ்ட்ரிக்கு இவனை எத்தனை மேடம் கூட்டு பேசுகிறாலும் கூட தகுதும் அந்த மண்டே இருந்தவன் அந்த என்ன ஊர் அதெல்லாம் என்ன ஊர் உடம்பு கடம்பு அவன் அந்த ஏரியா பழக்கம் தண்ணி ஆற்ற முடியும் அதனால இவங்க எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு எங்களை போட்டு கரைக்கிறேன் அதில் போட்டு வேற வழியில்லாமல் நானும் கரைச்சி கரைச்சி பார்த்துட்டு பாரதராஜா ஆர் ஃபெயில் ஆர் ஃபெயில் சங்க அடுது நம்ம என் பிள்ளை செல்லம் யாரு ஏன் செல்ல யாரு எது டே ஒரே பண்ணல அவன் என் செல்லன்னு சொல்லுவேன் அற்புதமான கடவுள் சில ஏன் வயசுக்கான மியூசிக்க மியூசிக்கு எப்படி இந்த வயசில் இவ்வளவு சாங்ஸ் மியூசிக் பண்ணலாம் சரி அதுதான் தான் பண்ணுன்னு பல பேர் வாழ்க்கையில் பண்ண படம் நடிக்கும் வேலைக்கு வந்தால் கொடுக்க வேணாமா பேசுனதில் தண்ணி விடுகிறாப்பா ம் தண்ணி நீ நல்ல கம்பெனி எனக்கு இந்த படத்தில் இவென்னா யாருன்னு தெரியும் அப்புறம் தான் தெரியும் டிவியில் கலக்கு கலகுன்னு கலக்குவான்னா அங்கே போயிருந்தது நான் தெரியும் என்ன ஜீவி எனக்கு ரொம்ப நாளாக இருக்கும் ஏன்னா அவனை கடவுளுடைய செல்ல குழந்தைன்னு சொல்லுவான் அவன் ஏஜுக்கு கம்போசிங் ரேடி தான் ஓகே அவன் எழுதுவான் இது நடிச்சிருக்கான் அம்பாரு ஐலம் இவனா அந்த பொண்ணு ஒரு அற்புதமான பொண்ணு ஒரு நாள் மிரட்டி விட்டேன் இது பாடு வரும் அன்ட்டு போயிட்டே ஒரு நாள் அது பாடு போச்சு என்ன உம்பாடு போகிறேன் மரியாதை பெரியவங்க முன்னாடி எப்படி பண்ண இல்லை அன்னைக்கு இருந்தான் குட் மார்னிங் இருக்கும் பழக என்னை விடு என்னை யாருன்னு தெரியுமா என்ன கொஞ்சம் யோசித்து சொன்னான் பாருங்கள் என்ன யாரும் சொல்லியிருப்பாங்க இது தெரியாது நல்லப்போ அதில் ஒரு கம்பளை அடிக்க வேண்டியிருக்கு அது ஒரு சீன் எடுத்துருப்பேன் பிரபாவமாக நல்ல பொண்ணு அருமையான நடிகை லவ் இன்ட்டுடையாக ஒரு படம் இப்போ ரீசண்டாக வார்ட்ஷீட் சூப்பர் நல்ல பொண்ணு நம்மளுக்கு கிடச்சிருக்கா சங்கர் மூலமாக ஜிவி ஒரு டைமண்ட் சொல்ல ஜிவி இன்னொரு டைமண்ட் சொல்ல வேறு ஜி ஐ லவ் தட் பாய் நிஜமா இப்போ அவனுந்தான் அடுத்த படத்துக்கு ஆச்சு ஆனால் தொங்க வேண்டிய இருக்கு சம்மான் வரமாட்டாங்க இன்னைக்கு சொன்னா ஆறு மாதம் கழிச்சு தான் டேட் நான் இவ்வளவு வேண்டிய வேண்டாம் டேன்னு கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுத்து பார்த்தேன் டக்களை அவன் சொன்ன டேட்டுக்கு தான் வருவான் இன்னும் வரலங்க கம்போஸ்டிங் கூட்டத்தை வச்சு சொல்லிடுறேன் சொல்லி எவ்வளோ நாளாக கம்போஸிங் அவன் அவன் கம்போஸி வச்சிருக்கேன் படத்தை சத்ய கிரேட் லவபுள் பா நல்ல கலைகன் கிடைக்கிறது ஈசி நல்ல மனித உள்ளம் கிடைக்கிறது ரொம்ப லவபுள் பா ரொம்ப லவபுள் பா சார் இந்த மேடைக்கு அவனுக்கு மைக் அவனு சொல்ல அவன் அவ்வளோ சார் ரொம்ப கொடுத்து வச்சுப்பையன் காட் இஸ் க்ரீன் உனக்கு பெரிய வாழ்க்கை இருக்கடா இதுக்கு நல்ல இன்னும் போயிடலே இருப்பேன் அது உண்மை இவ்வளோ இயக்குநர்கள் இந்த மேடையில் பார்த்து ஒன்றை பாராட்டுறாங்க நினச்சி நினச்சிப்பார் அதுக்கெலாம் கொடுப்பேன் வேணும் நானும் டயட்டாகனே கூட என்னை இன்றைக்கெல்லாம் பாராட்டும் போது நான் சும்மா என்ஜாய் பண்ணிங்க தெரியாத மாதிரி காட்டிங்க அப்படிதான் இருக்கு ஏன்னா அது இல்லை நம்ம லைஃப் இல்லைண்ணா இப்போ பாரதராஜா பாரதராஜான் போது சொல்கிற மாணமே தெரியாது இடிட் மாதிரி எப்படி உள்ளே என்ஜாய் பண்ணிக்க வெற்றி பார்க்கலாம் பெரிய ட்ரெஸ் சொல்லுவாங்க அவங்களுக்கு ஒரு தனித்தான் வெற்றி பழம் பார்த்து என்ன போக முடியாது என் பாதி பேச்சு பார்க்க முடியாது ஒரு அற்புதமான படம் இந்த யானை யானைன்னு சொல்லி அந்த கொண்டு யானை வருது யானை வருது என்னை கிடா யான இல்ல ட்ரேண்டம் போயிருக்கு ட்ரேண்டம் போயிருக்கு என்னைக்கு போற கடைய யானை கொண்டு யானை கொண்டது சிம்பான் நீங்கள் உட்காருங்க உங்களை யானை இல்லையோ இதே பயம் என்ன பாவம் பண்ணேன் இல்லை சீன் அந்த மாதிரி நீங்கள் விட திரும்பினீங்க அந்த யானை வந்து உங்களை மிதிக்குமா இல்லை இல்லை அதுக்கு நான் தம்பி வச்சுருவேன் அது வரைக்கும் வருது இல்லை பக்கத்தில் வரும்போது பயமாக இருக்கு அந்த யானை வரும்போது அப்புறம் கேட்ட சங்கர் பழி வாங்கறையாட ஆமாம் இவரா அவன் பார்த்தீங்கன்னா சரிக்காக எங்கே நம்மளை வளர்த்து விட்டு பக்கம் போட்டு இன்வெஸ்ட் பண்ண புரொடியூசரை விட்டுருவாங்க இல்லை அது பய நியாயமான பயம் என்ன டெலிவரி அவர் அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு இது எங்கே எவ்வளவு நியாயமாக சங்க கிரேட்டா சங்க அது உண்மை அதை அவர் இல்லைன்னா என்னது நம்ம போகிறது இந்த யானை இந்த யானை எங்கேருந்து கொண்டு வர்றது இந்த யானை வர்றதுக்கு மூணு மாதம் ஆச்சுங்க ஷூட்டிங்கையும் வேணும் இன்னையான் யானை கடிதம் யானையும் கொண்டாந்தான் என்னை கொண்டு போய் பரிச வேண்டாம் இந்த வயசில் உட்காருங்க யானை இது வருங்கிறாங்க நான் திரும்பி பார்க்குறேன் அப்படியே இந்த பகம் எதா பண்ணி சுற்றி வீங்க அது வாட்டுக்கு காலம் போன நிலையில் யானை நீ சுத்த போயிட்டே இருக்கு அவன் அதெல்லாம் கரெக்டாக தான் வச்சிருந்தான் சுற்றி சுற்றும் ஆள் வச்சிருக்கேன் நீ என்னதான் ஆள் ஆளுமை யானை வந்து கடைசியில் அதில் கூட யானை வந்து போயிடும் நான் வேற அதை சொல்லக்கூடாது ஐஎம் சாரி ஸோ பயப்புறான் போய்டிக கதையை சொல்லி தொலைச்சுவார்னால நியாயம் தானே ரொம்ப அருமையான படத்தில் நான் இருக்கேன் சங்கர் படத்தில் இனிமேல் கூப்பிடுவான் வேண்டும் எனக்கு தெரியாது ஆனால் கூப்பிடுவான் அப்படி மேடம் வச்சு ஏதாவது பேசி சொல்லிச்சான் அவன் மனு கொடுவோம் ஒரு அற்புதமான படம் அற்புதமான டைரக்டரு ஹீரோயின் ஹீரோ தேர் கமிங் டு ஜீவ் ப்ரூ ப்ரூவ் லை பட் இந்த படம் வேகமாக இந்த படம் அவனை வேறு டைமண்ட்ஸில் கொண்டு போய் நிறுத்தும் நல்ல பொண்ணு நம்மளுக்கு அங்கே இருந்தது கேரளாவில் எதுவும் படம் பார்க்க நல்லாயிருக்கு என்னையா நம்ம என்ன பண்ண கேவலமாக பார்த்துக்கிறது பிரமான்னு நினச்சிட்டு இருக்காரு அதுக்கப்புறந்தான் உங்ககிட்ட நினச்சி நான் நினச்சி எரிய கிளிக்க போகிறாருன்னு நினச்சிட்டு நம்மளை விட்டு விட்டால் போயிடும் அற்புதமான ஆர்டிஸ் ஸோ எவ்வளவு இதில் ஈடுபட்ட எல்லா டெக்னீஷியனும் நம்ம கெட்டிக்காதனே அந்த மழையிலையும் வெயில்லையும் காட்டிலையும்

நான் ஷூட்டிங்கு முடிஞ்சு வரும்போது இவர் வராரு நான் சொல்கிறேன் ஒரு அருமையான படத்தை சொல்லிட்டு தான் வண்டியே இல்லை நான் ஷூட்டிங் முடிஞ்சு போயிட்டு இருக்கேன் இவர் வர்றாரு இவருந்தான் சார் ப்ரொடியூசர் அப்போ பக்கத்தில் ஒரு பையன் தான் என் இஷ்டு வாங்க அற்புதமான ஒரு படம் இருந்து அங்கேயே சொன்னேன் அங்கே லொக்கேஷன் சொன்னேன் ஸோ ஒரு நல்ல ஒரு குழுவில் ஒரு நல்ல படம் செய்த நன்றி ஒரு மகிழ்ச்சியுடன் வாழ்கள் வாழ்த்துக்கள் நிறையாவே பெரிய லெவலுக்கு போக முடியாது கல்வன் போகும் டேரக்டருக்கு பெரிய பேர் வரும் ஜீவிகளுக்கு நல்ல இப்போ நம்ம மைண்டுக்கு அப்படி சொல்றதுக்குன்னா இல்லை உண்மையிலே அற்புதமான கஷ்டம் எடுக்கிறது அந்த மழையிலேயே வெயிலையும் போட்டு தான் சிப்பாக கார்டி எல்லோரும் அவங்க நான் வாழ்த்துங்க இதுக்கு மேலேயும் சாதிக்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசீர்வாதம் சொல்லுங்கள்